வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான, அதே சமயம் எல்லாத்துக்கும் அத்தியாவசியமான ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, லேசினஸ், அதாவது சோம்பேறித்தனம். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லட்சியங்கள், கோல்ஸ் இதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலுமே அவங்க செட் பண்ணுற கோல்ஸை அவங்களாலேயே அச்சீவ் பண்ண முடியாததுக்கு நிறைய தடைகள் வந்து ஒரு காரணிகளாக அமைஞ்சிருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் காரணம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த சோம்பேறித்தனம் அல்லது லேசினஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முதல் காரணம் தான். ஸோ இந்த லேசினஸ் எதனால் நமக்குள்ளே வருது, எப்படி போக்கலாம், இதிலிருந்து நம்மளுடைய ஹையர் கோல்ஸ், அதாவது நம்ம லட்சியங்களை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. முதல் விஷயம், நம்மளுக்குள்ள ஏன் சோம்பேறித்தனம் வருது? காலையில் நான் சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் வந்து எழுந்திரிக்க முடியல. நைட்டு வந்துட்டு நான் சீக்கிரம் தூங்குறேன், இன்ஸ்பைட் ஆஃப் that வந்துட்டு காலையில் எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் காலையில் கண்ணை திறக்கும் போதே அந்த அலாரமை ஸ்னூஸ் பண்ணி ஸ்னூஸ் பண்ணி ஸ்னூஸ் பண்ணி ஸ்னூஸ் பண்ணி ஏழு மணிக்கு தான் நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சிஸ்டம், நம்ம மனசு நம்ம பேச்சு கேட்கல. நம் நம்மளே நம்ம பேச்சை கேட்காதப்ப அடுத்தவங்க எப்படி கேட்பாங்க? இல்லை நம்ம வந்து வேர்ல்டை எப்படி நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க? இதெல்லாம் வந்துட்டு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட்கொள்ள தெரியணும். ஓகேவா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன நம்புறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்காது. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. முதல் விஷயம் என்னென்னா ட்ரஸ்ட். அதாவது நீங்கள் உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் என்ன, உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஆழ் மனசில் இருக்குது, சப்கான்ஷியஸாக நீங்கள் என்ன நம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நடக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ நடக்காது. சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. பட் உங்கள் பிலீஃப் சிஸ்டம் என்னென்னா, நம்மளுக்கு இத்தனை வேலை, இவ்வளோ டயர்ட்னஸ்ஸு, இத்தனை விஷயங்களுக்கு நடுவில் வீட்டு வேலையும் பார்த்து, நான் ஆஃபீஸ் வேலையும் பார்த்து, குழந்தைங்கள கவனிச்சுட்டு நான் எப்படி காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியும் அப்படிங்கிறது உங்கள் பிலீஃப் சிஸ்டமாக இருக்குது. ஸோ இந்த பிலீஃப் சிஸ்டமுக்கு நடுவில் நீங்கள் எப்படி வந்துட்டு உங்களை நீங்கள் வெல்ல முடியும்? ஸோ சப்கான்ஷியஸாக ஆள் மனசில் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களால் முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. ரெண்டாவது விஷயம், அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு ஹேபிட்டை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எந்த ஒரு ஹேபிட்டாக இருந்தாலும் இருபத்தி ஒரு நாட்கள் ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் திங் அதுதான். இருபத்தோரு நாட்கள் நீங்கள் வந்து அதை பழக்கப்படுத்தும் போது தானாகவே அது உங்களுக்கான ஹேபிட்டாக அமைஞ்சிரும். இப்போ இருபத்தோரு நாள் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அலாரம் வச்சு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் எழுந்து பழகிட்டீங்கன்னாவே அது உங்களோட ஹேபிட் ஆயிரும். ஸோ இது ஒரு விஷயம். அந்த சூழ்நிலைகளை மாற்றணும். நீங்கள் முன்னாடி நாள் பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சா நடக்காது. நீங்கள் வந்து அதுக்கான சூழ்நிலைகளை மாற்றி பத்து மணிக்கு தூங்கணுமா, பத்து மணிக்கு தூங்கிட்டு காலையில் நான் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. எப்படி வந்து நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் சுற்றி இருக்கிற அந்த ஸ்மோக்கிங் ஃப்ரெண்ட்ஷிப்பை விடணும்னு சொன்னேனோ அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான ஒரு நல்ல ஹேபிட்ஸை கல்டிவேட் பண்ணுறதா இருந்தாலும் அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். சுற்றி இருக்கிற சூழ்நிலையை வந்துட்டு பழைய மாதிரியே நான் வச்சுக்கிட்டு புதுசாக வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து பண்ணணும்னு திங்க் பண்ணிங்கன்னா மட்டும் மாறாது. நெக்ஸ்ட் திங், சின்ன சின்ன கோல்ஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணும்போது உங்களுக்கே அதுக்கான ஒரு தன்னம்பிக்கை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஒன் வீக் வந்து ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கோலாக வச்சுருக்கீங்க. அந்த ஒன் வீக் நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்கனாவே உங்கள் பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அந்த பிரெயின் ஃபேகுன்னு சொல்லுவாங்க, அந்த லேசினஸ்லேருந்து உங்கள் பிரெயினே உங்களை வந்துட்டு வெளியே கொண்டு வந்துடும். ஸோ இது ஒரு சிம்பிளான ட்ரிக். ஸோ வாழ்க்கையில் முன்னேறின பல பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறவங்களா இருப்பாங்க. அஞ்சு மணிக்கோ இல்லை நாலு மணிக்கோ தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு அவங்க வேலைகளை செய்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. அது அதுக்கு அவங்களுக்கான உத்வேகம் வந்துட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சுதுன்னா காலையில் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து தான், சோம்பேறித்தனத்தை விரட்டுறதுலேருந்து தான் ஆரம்பிச்சுது. இதில் மெயின் ஃபேக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு. உங்கள் மனசை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே நீங்கள் வந்து வாழ்க்கையில் பெரிய பெரிய அடிகளை எடுத்து வைக்கலாம். வாழ்க்கையோட சின்ன அடிக்கான சிம்பிள் ஸ்டெப்பை ஃபஸ்ட்டு வைங்க, அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குங்க, வாழ்க்கை வந்து வளமானதாக ஆக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.